வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நேற்று பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் ஆள் இல்லாதால நம்ம வந்து பால் வாங்கி வைக்கல. அதனால் இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ராகி மாவு போட்டு கூழ் தான் காச போகிறேன். அந்த கூழ் எப்படி காசுறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மாவு எடுத்து இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் ஊறுச்சுன்னா நம்ம கரைச்சோம்னா கட்டி இல்லாமல் வரும். அந்த அந்த மாவு ஊறுறதுக்குள்ளார நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுக்குவோம். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே டீ வந்து இண்டக்ஷனில் தான் வைப்பேன். அதனால் இந்த கூழுமே இண்டக்ஷனில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இண்டக்ஷனில் வைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐயில் வச்சோம்னா சீக்கிரமாக கொதிச்சிடும். அதனால் கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டு அந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளார நம்ம வந்து அந்த மாவை கட்டி இல்லாமல் கரைக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டு அந்த மாவை வந்து தண்ணி இல்லாமல் கட்டி இல்லாமல் கரைக்கலாம் வாங்க. இதை பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே ஊற்றிருக்கணும், நான் கொஞ்சம் லேட்டாக ஊற்றிருக்கேன் போல். ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஊற விட்டோம்னா நம்ம கரைக்கும் போது கட்டி இல்லாமல் வரும். இப்போ இந்த மாவில் பார்த்திங்கன்னா லைட்டாக நம்ம சர்க்கரை, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காய், முந்திரி திராட்சை இதெல்லாம் கூட போடுவாங்க. நான் வந்து வெறும் சர்க்கரை, லைட்டாக உப்புத்தூள் மட்டும்தான் போட்டு செய்கிறேன். லைட்டாக போட்டுக்கணும் உப்புத்தூள், லைட்டாக உப்புத்தூள் போட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா அது கூட சர்க்கரை கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கணும். சர்க்கரை போட்டு நல்லா கரைக்கணும், கட்டி வராமல் நல்லா கரைக்கணுங்க. இந்த வெறும் ராகி மாவில் காசுறதை விட இந்த தானிய வகையெல்லாம் சேர்த்து க குழந்தைங்களுக்கு அரைப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி தானிய வகையெல்லாம் சேர்த்து அரைக்கிற மாவில் காசுனோம்னா இன்னும் வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவுமே இருக்கும். இதை பாருங்கள், நான் வந்து இப்போ தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து தண்ணி கொ கொதிக்குதா சூடேறுதான்னு பார்க்கலாம் வாங்க. இதை பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கிற டைமில் நம்ம ஸ்லோவில் தான் வச்சு இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். நம்ம அதிகமாக ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மாவு ஊற்றினோம்னா கட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து கைவிடாமல் தொழவிக்கிட்டே இருக்கணும். நம்ம விட்டோம்னாவே அது ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆகிடும். பெரும்பாலும் இந்த கூழ் காசுறது மெயின் வந்து இதுதாங்க. நம்ம கைவிடாமல் தொழகணும். நம்ம தொழகிற பதத்தில் தான் அது கட்டி வராமல் இருக்குமே, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். இப்போ கொஞ்சம் கொதிக்கிற இதெல்லாம் சீக்கிரமாக வேலை ஆகட்டுமேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஐயில் வச்சு கைவிடாமல் தொழவிட்டே இருக்கேன் பாருங்கள். நம்ம குடிக்கிற டீ காஃபியை விட இந்த கூழ் வந்து உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. பசங்க இருக்கிறவங்க, குழந்தைங்க இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி அடிக்கடி கூழ் காசி கொடுங்க. அவங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான ஃபுட்டாக இருக்கும் இது. இதை பாருங்கள், இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அது கொதிச்சு வந்ததும் பார்த்தீங்கன்னா கலரே மாறிடுச்சு பாருங்கள், ஒரு மாதிரி அந்த மாதிரி கலர் மாறிடுச்சுமே அது வெந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். ரொம்ப நேரம்லாம் கொதிக்கணும் இல்லை, சும்மா ஒரு ரெண்டு ஒரு மூணு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி கொதிச்சாவே போதும். இப்போ கொதிச்சிடுச்சு. நம்ம வந்து சிலிண்டர் ஆஃப் பண்ணிவிட்டு இன்றைக்கி டீக்கு பதிலாக நம்ம இந்த ராகி கூழை தான் குடிக்க போகிறோம். எங்கள் வீட்டில் பசங்க கொஞ்சம் டீயை விட ராகி கூழுன்னா கொஞ்சம் கம்மியாக தான் குடிப்பாங்க. நான் வந்து நிறைய காசிட்டேன், வேஸ்ட்டாக தான் போகும். வேஸ்ட்டாக போகுதேன்னு சொல்லிட்டு கூப்பிட்றேன்னு நினைக்காதீங்க, மனசார கூப்பிட்றேன். வாங்க எல்லோரும் ராகி கூழ் குடிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஒரு மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி இந்த லெவலில் இருக்கணும். நான் எடுத்து ஊற்றுனேன்னா ஒரு மாதிரி தண்ணி லெவலாக வருது பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் லைட்டாக நம்ம ஏலக்காய் நசுக்கி போட்டோம்னாவே நல்லா வாடையாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. ஆனால் இஞ்சி கூட நசுக்கி போடலாம். இஞ்சி, ஏலக்காய், சுக்கு இந்த மாதிரியெல்லாம் ஏதாச்சும் ஒன்று பொருள், வாசனை பொருளை நசுக்கி போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். எங்கள் பசங்க வந்து அந்த மாதிரி ஏதாச்சும் நசுக்கி போட்டோம்னா நம்ம பாப்பா தம்பி வந்து அந்த மாதிரி சரியாக குடிக்க மாட்டாங்கன்றதுனால நான் அதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டாபினுக்கும் வந்து நான் பால் இல்லை, அதனால் ராகி கூழ் தான் குடிக்க போகிறேன். எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ எவ்வளோ கலராக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டம்ளரில் ஊற்றிட்டேன். டாபின் வந்து எட்டி எட்டி இந்த பக்கமும் இந்த பக்கமும் பார்த்துட்டே இருக்கான். எப்படா நமக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, காலையில் ஏழு மணி ஆக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி இன்னும் தூங்கிட்டே இருக்கான். அவன் எழுந்து அவனை எழுப்பி தான் கொடுக்க சொல்லணுமே. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாபின் பாருங்கள் எப்படி சுற்றுறான் பசிக்காக. தம்பி எழுப்பி தான் அவனை குடுப்பாட்டணுமே. பாருங்கள், அவனுக்கும் இன்றைக்கி வந்து இந்த ராகி கூழ் தான் எப்படி குடிக்கிறான் பாருங்களேன். அப்பா எப்படி ஏறுறான் பாருங்க அவன் மேலே. சோ பார்க்குறதுக்கே க்யூட்டாக இருக்குது அந்த குதிக்கிறதெல்லாம். சரிங்க, என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோவுக்கு தொடர்ந்து கண்டினியூவாக எனக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து உண்மையான உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றிங்க.